நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சோழன் எக்ஸ்பிரஸ் காலை சரியாக 8 மணி அளவில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு விட்டது. ஒரு இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள பெண் வீட்டுக்கு செல்கிறார்கள். லக்கேஜ் அவர்களிடம் அதிகமாக இல்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டார். ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கிவிட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஹெட்ஃபோனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூபிலிருந்து டவுன்லோட் செய்த MSG violin கச்சேரியை கேட்க ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடியை தடவிய இட்லியையும் சாப்பிட்டாகிவிட்டது. அடுத்தது காபி. ஏன்னா காஃபி வந்தால் வாங்குங்கோ, நான் செத்த நேரம் விகடம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த பேண்ட்ரி கார் காப்பி நன்னா இருக்குதாடி, இந்த மேல்மருவத்தூர் ஸ்டேஷனில் வாங்கி தரேன் சரியா? வண்டி மேல்மருவத்தூர் அடையும் போது மணி 9:30. வண்டி பிளாட்பாரத்தை அடையும் போது வாசலுக்கு போனார். நல்ல வேளை ரெடியாக காஃபி வெண்டர் ஒன் ஆள் இருந்தான். 2 காஃபி கொடுப்பா. முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு 200 ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். சார் 20 ரூபாயா இல்லையா சார்? இல்லையப்பா. அவன் பாக்கியை கொடுக்க தன் பாக்கெட்டை துழாவினான். அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவிக்கொண்டே வண்டியின் பின் ஓடி வந்தான். அதற்குள் வண்டி பிளாட்ஃபார்ம் எல்லையை கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓட முடியவில்லை. பஞ்சு மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல் காஃபியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டுதான் இருந்தாள். என்ன 200 ரூபா போச்சா? ஆமா, அதுக்கு என்ன போ? யாராவது அவனாண்ட போய் 200 ரூபா கொடுப்பாளா? அவன் பாக்கி தரற்ற ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிடுச்சு. என்ன பண்ணுவான் பாவம். போதுமே உங்க சமத்து, அவனை அப்படியே நம்புறேல் போங்கோ. அங்கதான் உங்க அசட்டுத்தனம் நிற்கிறது. அவன் என்னை ஏமாத்தினான்னு சொல்றியா? இல்லையா பின்ன? அவன் சும்மா வண்டி பின்னாடி ஓடி வர மாதிரி சீன் போட்டிருக்கான். அதை கூட புரிஞ்சிக்க தெரியலையே உங்களுக்கு. போனா போறது போடி. பாவம் ஏழை, பணத்தை கோட்டை விட்டது இல்லாமே அவனுக்கு வக்காலத்து வாங்குறாளே போதும். உன் ஆத்தக்காரன்னு சாமர்த்தியமா போறான் தானே, வாயை மூடிண்டு வா. இந்த சம்பாஷணைய வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போலவே இருந்தது. பலர் மாமா அசடுதான் என்ற தீர்மானத்துக்கு வந்தனர். சிலர் இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்தி என்றனர். மாமாவை எப்படி மட்டும் மட்டம் தட்டுகிறாள் என்று நினைத்தனர். வண்டியின் வேகம் அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன் செய்து கொண்டிருந்த தொடர்ந்தனர். மாமா மீண்டும் கச்சேரியை தொடர்ந்தார். MSG ஞானமும் சகாதர வாசித்து கொண்டிருந்தார். ஆனந்தமாக கண்ணை மூடி ரசித்ததில் அந்த 200 ரூபாய் மறந்தே போனார். 25 நிமிடத்தில் திண்டிவனம் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவசரம் அவசரம். கூடவே ஒரு 15 வயது பையனும் ஏறினான். அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சுமாமாவின் சீட்டுக்கு அருகே வந்துவிட்டான். சார், மேல்மருவத்தூர் ஸ்டேஷன்ல நீங்க காஃபி குடிச்சிங்களா? ஆமாப்பா. சார், இந்தாங்க உங்க 180 ரூபா என்று சொல்லி ஒரு 100 ரூபாய் நோட்டையும் 4 20 ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சட்டென்று ஒண்ணுமே புரியவில்லை. சார், நீங்க மேல்மருவத்தூர்ல காஃபி வாங்கினீங்களே, அவர் பையன் சார் நானு. இது சகஜமா அடிக்கடி நடக்கும் சார். மேல்மருவத்தூர்ல ட்ரெயின் ஒரு நிமிஷம் தான் நிற்கும். அதனால சில பேருக்கு பாக்கி சேலஞ்ச் குடிக்க முடியாம போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட ட்ரெயினில் நான் வந்துடுவேன். அப்பா மேல்மருவத்தூர் ட்ரெயின் புறப்பட்ட உடனே இது மாதிரின்னா ஃபோன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரத்தை சொல்லிடுவார். நான் இங்கே ஏறி பாக்கி சில்லறையை கொடுத்துட்டு விழுப்புரத்தில் இறங்கி திரும்ப செங்கல்பட்டு போயிடுவேன் சார். உங்கள் அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா. இதோ சார். ஐயா, உங்கள் பையன் என்கிட்ட பாக்கி 180 ரூபாயா கொடுத்துட்டான் திருப்பி. ஆனால் நான் பேசுறது அதுக்காக இல்லை, அவனுக்கு நேர்மையை நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க பாருங்க, அதுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும். அதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன். ரொம்ப நன்றிங்க சாமி. நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த பழக்கம் இருக்கிறதுனால நான் நிம்மதியாக வாழ முடியுது. அதான் இதை என் 2 பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். பஞ்சு மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் நீருடன் அந்த பையனை தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி தன் கணவனை இப்போது பார்த்த பார்வையில் பெருமை நிறைந்திருந்தது. உண்மையிலேயே இவர்கள் செய்த காரியம் மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்டில் பயணம் செய்த அனைவரையும். இது ஒரு அருமையான பதிவு தான். அப்பாவும் மகனும் நிச்சயமாக இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே செஞ்சுருக்காங்க. மேல்மருவத்தூர் ஸ்டேஷனில் பாக்கி சில்லறை கொடுக்க முடியாததால் பையனுக்கு ஃபோன் பண்ணி திண்டிவனம் ஸ்டேஷனில் கொடுக்க வச்சுட்டார். எவ்வளோ ஒரு நேர்மை பாருங்கள். ஏழ்மையாக இருந்தாலும் ஒரு நேர்மையை கடைபிடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.